மகிமை உண்டாவதாக. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், எதை வேண்டுமானாலும் புசிக்கலாம், குடிக்கலாம், செய்யலாம் என்பது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. இப்படிதான் வாழ வேண்டும், இதைதான் புசிக்கவும் குடிக்கவும் செய்யவும் வேண்டும் என்பதே கிறிஸ்துவ வாழ்க்கை. அநேகர் கர்த்தருடைய பாத்திரமாகிய திருவிருந்தில் பங்கு பெற்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மாம்சத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணி பேய்களுடைய பாத்திரமாகிய ரகசிய பாவத்திலும் குடியிலும் வெறியிலும் விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் உழன்று கிடக்கிறார்கள். அநேகர் அந்நிய பாஷைகளை பேசி பரிசுத்தாவியின் அபிஷேகத்தையும் பெற்று பிறரை தூஷித்து பொய்யாணையிட்டு பொய் பேசி பிறரை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படியாக நாம் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாய் காணப்படுவோம் என்றால் கர்த்தருக்கு எரிச்சலையும் கோபத்தையும் மூட்டுகிறவர்களாய் இருப்போம் என்று சத்திய வேதவசனம் கூறுகிறது. எனவே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற நாம் கர்த்தருடைய பாத்திரமாகிய வேத வசனத்தை உட்கொண்டு உலக நடைமுறையான பேய்களுடைய எல்லா பாத்திரத்திற்கும் நம்மை விலக்கி பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். God bless you.